108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னென்றால், நாம் ஆனந்தமான வாழ்க்கைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சோ எல்லாருக்குமே ஆனந்தமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினைச்சிட்டே தான் இருப்போம். சோ எல்லாரும் அதை நோக்கி தான் பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஆனந்தம் எப்படி கிடைக்கும், எதெல்லாம் நாம செய்யக்கூடாது, நம்ம வாழ்க்கையில நாம செய்யக்கூடாது என்று தெரிஞ்சுக்கணும். சோ பத்ரிஜி எப்பவுமே எல்லாம் 5 ஃபிங்கர்ஸ்ல சொல்லுவாங்க. சோ இந்த 5 ஃபிங்கர்ஸ்ல நாம தெரிஞ்சுக்கலாம். No complaints, no judgement, no conclusion, no interference, no gossip. So இது ஐந்துமே நாம செய்யக்கூடாது. சோ ஒவ்வொன்னு பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எப்பவுமே நாம ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். சோ எதை உட்கார்ந்தா தவறு, எழுந்தா தவறு, பேசினா தவறு, சிரிச்சா தவறு, எல்லாமே தவறு தவறு தவறு. So no complaints. Patriji வந்து என்கரேஜே பண்ண மாட்டார். யாரு மேலேயும் புறம் சொல்றது அவரை சரி கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. சோ எது எப்பவுமே நாம கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணாம இருக்க முடிஞ்சா நாம புத்தர்களா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சோ நாம புத்தி உள்ளவரா இருக்கலாம், அறிவாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ அறிவாளர்கள் எப்பவுமே எதுக்குமே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு குறை இருக்கும். நமக்குள்ளேயும் எத்தனையோ குறைகள் இருக்கும். ஆனா அந்த குறைகளை ஒரு பக்கமா வச்சுட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை பார்க்கணும். எல்லாருமே கத்துக்கிறதுக்காக தான் இந்த பூமி மேல வந்திருக்காங்க. அந்த மாதிரி கத்துக்கிட்டே இருக்கும்போது அவங்க அவங்களோட அனுபவங்கள் மூலியமாக அவங்க கத்துப்பாங்க. அதனால அந்த குறைகளை நாம பார்க்க கூடாது. சோ ஒரு வெள்ளை பேப்பர்ல, பெரிய வெள்ளை பேப்பர்ல ஒரே ஒரு சின்ன கருப்பு புள்ளி வச்சாக்கா நம்ம கண்ணுக்கு முதல்ல அந்த கருப்பு புள்ளி மட்டும்தான் தெரியும். நிறைய இருக்கிற அந்த வெள்ளைன்றது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. அதே போல ஒவ்வொருத்தருக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சரியில்லை என்ற தோன்ற விஷயங்கள் நமக்கு முதல்ல கண்ணுக்கு படும். ஆனா அவங்களுக்குள்ள எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கும். அதுவும் இல்லாம காலப்போக்குல அவங்க மாறியும் இருப்பாங்க. ஆனா அதை பத்தியெல்லாம் நம்ம கவலைப்படாம அந்த கம்ப்ளைண்ட்ஸ்ன்றது சொல்லிக்கிட்டே இருப்போம். சோ எதுக்குமே நம்ம கம்ப்ளைண்ட் சொல்லக்கூடாது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நாங்க வந்து முதல் முதல்ல பிரமிட் வேலி இன்டர்நேஷனல் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல நம்மளோட head quarters, international head quarters PSSMக்கு இருக்கு. அது வந்து 2004ல தொடங்குனது. இப்போ வந்து அது ஃபுல் ஃபிளெட்ஜா அங்க எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. ஆனா நாங்க அங்க போகும்போது புத்த பூர்ணிமா செலிப்ரேஷன்ஸ் அப்படி பண்ணும்போது குடிசை மாதிரி போட்டு அதுலதான் நாங்க தங்கிட்டு இருந்தோம். அங்கதான் எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துட்டு இருந்தாங்க. காமன் பாத்ரூம்ஸ் இருக்கும், எவ்வளவு தூரம் நடக்கணும், சாப்பாட்டுக்கு எவ்வளவு தூரம் நடக்கணும். புதுசா புதுசா ஆரம்பிக்கும் போது ஒரு காட்டு மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிற போது எல்லாருக்குமே இது சரியில்லை, அதை சரியில்லை, கரண்ட் இல்லை, தண்ணி வரல, படிக்கிறதுக்கு தூக்கம் வரல, குளிருது, வெயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருப்பாங்க. இங்க நம்ம தியானம் செய்யறதுக்காக வந்திருக்கோம், ஞானம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதா இல்லையான்னு பார்க்கணும். சோ இந்த சின்ன சின்ன குறைகளை நாம பிடிச்சிட்டு உட்கார்ந்தா நமக்கு அங்க என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்காது. சோ முதல்ல வந்து நாம குறை சொல்றது விட்டுடணும். சோ நான் முதல் முதல்ல பத்ரிஜி நான் மீட் பண்ணும்போது பத்ரிஜி என்ன கேட்டார்னா, என்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டாரு. எனக்கு என்னன்னா அப்போ என் புருஷனை பத்தி ரொம்ப கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு. சோ அவர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாரு, கடமைகளை இதை பண்ண மாட்டாரு, அவருக்கு வந்து அன்பு என்றது இல்லை, ரொம்ப கோபம், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எனக்கு. அவரை வந்து சரிப்படுத்தணும். சோ எங்காவது தூரமா அனுப்பிச்சிட்டாக்கா குடும்பம்னா என்ன, குடும்ப அன்புனா என்ன அப்படின்னு எல்லாம் அவருக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்காவது அனுப்பிடணும் துபாய்க்கு. அந்த மாதிரி 3 வருஷம் அந்த மாதிரி இருந்துட்டு வந்தாதான் குடும்பத்தோட வேல்யூ தெரியும் அவருக்கு அப்படின்னு நான் உள்ளுக்குள்ள நினைச்சிட்டே இருந்தேன். சோ பத்ரிஜி முதல் முதல்ல சந்திக்கும் போது சார் என்ன கேட்ட கொஸ்டின் என்னன்னா, என்ன விஷயம் அப்படின்னுட்டு. சார் என்னை பத்தி ஒன்னும் இல்லை, எனக்கு ஒன்னும் இல்லை, எங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் சார் என்ன சொன்னாங்கன்னா, உங்க ஹஸ்பண்ட் பத்தி உங்க ஹஸ்பண்ட் சொல்லுவாரு, உன்னை பத்தி சொல்லு அப்படின்னாங்க. சைலண்ட் ஆயிட்டேன். என்னை பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நம்ம கடவுளை பார்த்தாலோ குருக்களை பார்த்தாலோ ஒரு பெரியவங்களை மீன் அவங்க கிட்ட நாம நம்ம குறைகள் சொன்னா அவங்க ஏதாவது சொல்யூஷன் சொல்லுவாங்கன்றதுதான் நமக்கு தெரியும். அதுதான் நம்ம கத்துக்கிட்டோம். சைலண்ட் ஆயிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு திருப்பி என்ன விஷயம்னு கேட்டாரு. அதுக்கப்புறமா நான் வந்து என் பையனுக்கு வந்து ஹெல்த் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தது, படிப்புல கொஞ்சம் கவனம் கம்மியாயிட்டே இருந்தது. சோ என் பையன் அப்படின்னு திருப்பி அது உன் பையனை பத்தி உன் பையன் பாத்திப்பா, உன்னை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லும் போதுதான் நான் என்னை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன். அது வரைக்கும் நான் என் குடும்பத்தை சரி பண்ணணும், நான் தான் பொறுப்பு, என் ஹஸ்பண்டை சரி பண்ணணும், குழந்தை சரி பண்ணணும், இவங்க யாரு சரியில்லைன்னா கூட நான் தான் எனக்கு அவ்வளவு திறமை இல்லை, நான் சரியா கவனிக்கல குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டு நான் என்னையும் கவனிக்கல, அவங்களையும் ஃபுல்லா கவனிக்கல, எல்லாமே ஒரு இதுவா போயிட்டு இருந்தது. எப்போ சார் அந்த வார்த்தை சொன்னாரோ அப்போதான் நான் என் மேல கவனம் செலுத்த ஆரம்பிச்சேன். அப்போ நான் என்னெல்லாம் தவறுகள் பண்றேன், எங்க எல்லாம் நான் குறையா இருக்கேன் அப்படின்றத நான் கவனிக்க ஆரம்பிச்சேன். சோ முதல்ல நம்ம கம்ப்ளைண்ட்ஸ் நிறுத்திட்டா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் உருவாக்குவாங்க. ஏன்னா நமக்கு ஏன் எல்லாருமே தூரம் ஆவாங்கன்னா, யாருக்கிட்டயும் நமக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன் இல்ல, எல்லாரு மேலயும் கம்ப்ளைண்ட்ஸ். சோ அது மாதிரி இருக்கும்போது யாருமே கிட்ட வரமாட்டாங்க. முதல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, நிறைய பேருக்கு அவரோட அன்பு வந்து நம்ம கெயின் பண்ணலாம். அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நமக்கு சக்சஸ் கிடைக்கும் அண்ட் நம்ம ஆனந்தமான வாழ்க்கை வாழலாம். இது கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் பண்ணலைன்னா நாம எப்பவுமே ஒரு ரெண்டு வழியில செயல்பட்டுட்டு இருப்போம். ஒண்ணு, ஒரு கிரியேட்டிவா ஏதாவது புதுமையா செய்யணும் என்ற ஒரு மைண்ட் இருக்கும். இன்னொன்னு கம்ப்ளைண்ட் பண்ற மைண்ட் இருக்கும். ஏதாவது ஒரு இதுதான் நம்ம செயல்படுத்த முடியும் ஒரு முறையில. சோ நம்ம நிறைய கம்ப்ளைண்ட் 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 சொல்லிட்டே இருந்தா நமக்கு இருக்கிற அந்த பர்சனல் பவர் வந்து எல்லாம் குறைஞ்சிடும். ஆனா நம்ம எப்ப வந்து இந்த கிரியேட்டிவ் மைண்ட், புதுமையா செய்யற அந்த மூடை வந்து ஆக்டிவேட் பண்றோம், யாரும் எந்த குறையும் சொல்லாம, சரி இது எப்படி வந்து இதுல இருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு யாரு என்ன செஞ்சாலும் செய்யலைன்னாலும் இது வந்து எப்படி முன்னுக்கு கொண்டு போக முடியும் என்ற இதுல நம்ம திங்க் பண்ணா நம்மளோட பர்சனாலிட்டி, நம்மளோட பர்சனல் என்ன ஆற்றல் வந்து டெவலப் ஆயிட்டே வரும். யார் மேலாவது கம்ப்ளைண்ட் இருந்தா நாம என்ன செய்யணும் அப்படின்னா முதல்ல வந்து அது அவங்கள வந்து அவங்களா அக்செப்ட் பண்ணணும். சோ ஓகே, அவங்க அவங்களோட தன்மை அது, அவங்க அப்படிதான் இருப்பாங்க, முதல்ல நாம அக்செப்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா சோ நம்ம கிட்ட நமக்கு தானே கஷ்டமா இருக்கு, அவங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு கஷ்டமா இருக்கு. சோ நமக்கு கஷ்டமா இருக்கும்போது நாம வந்து எப்படி வந்து நம்மளை நம்ம மாத்திக்கிட்டு அவங்கள அக்செப்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பார்க்கணும். சோ ஏதாவது மாத்த முடியுமா அங்க அப்படின்னு ஒரு மாற்றத்துக்காக நம்ம பார்க்கணும். நம்மாவது மாறணும், இல்ல அந்த சுச்சுவேஷனை மாற்றுறதுக்காக ஒரு முயற்சி பண்ணணும். முதல்ல அக்செப்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா மாற்றுறதுக்காக ஒரு முயற்சி பண்ணணும். இல்ல இது ரெண்டுமே ஆகல, நம்ம அக்செப்டும் பண்ணியாச்சு, மாற்றத்துக்கு கொண்டு வரணும்னு முயற்சியும் பண்ணியாச்சு, ஆனாலும் மாற்றம் கிடைக்கலன்னா அப்ப நாம என்ன செய்யணும், அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கணும். சோ ஓகே, இவங்க மாற மாட்டாங்க, ஓகே நம்ம வேலை நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நம்ம வேலை பார்க்கணும். அதுவையே மைண்ட்ல வச்சுட்டு இது சரியில்லை அது சரியில்லை இதனாலதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுத்தி இருக்கிறது சார்ந்து நம்ம வாழ்க்கைய டிபெண்ட் ஆகி நம்ம சந்தோஷம், நம்ம சக்சஸ் எல்லாமே அது மேல டிபெண்ட் ஆகியிருந்தா கண்டிப்பா என்னைக்குமே நம்ம சாதிக்க முடியாது. சோ இந்த மூணு பண்ணிட்டா நம்ம மைண்ட் ஃப்ரீயா இருக்கும். ஒண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணலைன்னா அடுத்து என்ன பண்ணுவோம்னா ஜட்ஜ் பண்ணுவோம். இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்றது, இல்ல ஏதோ ஒண்ணு ஜட்ஜ்மெண்ட். அந்த ஜட்ஜ்மெண்ட்னால நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கே வந்துடுவோம். அந்த மாதிரி எப்பவுமே கன்க்ளூஷன் வரக்கூடாது. சோ நல்லது கெட்டது என்றது இல்லவே இல்லை இந்த பூமி மேல. எல்லாமே சரியான ஒரு அனுபவம் தான், சரியான ஒரு பாடம் தான். சோ அவங்க வந்து ஒவ்வொருத்தரு ஒவ்வொரு பர்பஸ்க்காக ஒவ்வொரு பாடம் கத்துக்கிறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த போக்குல அவங்க போயிட்டு இருப்பாங்க. திருடன் பாக்குறோம்னு நினைச்சுக்கோங்க, திருடனுக்கு எவ்வளோ திறமை இருக்கணும் அந்த யாருக்கும் தெரியாம திருடுறதுக்கு. சோ அது இல்லாம அவன் வந்து அந்த அனுபவம் பெற்று அதுல இருந்து ஏதோ பாடம் கத்துக்கிறதுக்காக தான் அதை சூஸ் பண்ணிட்டு அவன் லைஃப் டிசைன்ல எடுத்துன்னு வந்திருக்கான். சோ நாம அதை என்கரேஜ் பண்ண தேவையில்லை, அதே போல அவங்கள குறையும் சொல்ல தேவையில்லை. சோ நாம வந்து ஜஸ்ட் ஒரு விட்னஸாக பார்க்கணும். அவங்களுக்கு முடிஞ்சா நாம வந்து கைட் பண்ணலாம். இது கிடையாது, இதனோட சீக்வன்சஸ் இப்படி இருக்கும், இத பண்ணா இந்த மாதிரி நீ அனுபவிக்க வேண்டிய வரும், இதை விட நீ இந்த மாதிரி வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நாம சொல்லிட்டு விட்டுடணும். ஒருத்தருக்கு நாம வந்து ஒரு பண உதவி பண்ணிருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நமக்கு ரொம்ப நண்பரோ இல்ல தெரிஞ்சவங்களோ யாரோ கேட்டாங்க, நாம பண உதவி பண்ணோம். பண உதவி பண்ணும்போது நாம என்ன நினைச்சு பண்ணோம், அவங்க வந்து அது ஒரு நல்ல பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்க, அவங்க அதை வச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரும், கஷ்டத்துல இருக்கிறாங்க பண்ணலாம், அவங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நாம உதவி பண்ணோம். ஆனா அவங்க அதை எதுக்கு யூஸ் பண்றாங்க, குடிக்கிறதுக்காக யூஸ் பண்றாங்க. சோ அப்போ நம்ம நல்லது செஞ்சிருக்கோமா கெட்டது செஞ்சிருக்கோமா அந்த குடும்பத்துக்கு? சோ அது நமக்கு தெரியாது. நமக்கு ஒரு பக்கம்தான் நாம பார்ப்போம், ஆனா நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி. சோ நாம வந்து யாரையுமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம். எப்பவுமே எல்லாரும் மேலேயே ஒரு கருணை இருக்கணும். ஜட்ஜ்மெண்ட் பண்ண தேவையில்லை, ஒரு கருணை இருக்கணும். சோ அப்போ நம்மள நாம அன்பு செலுத்துற மாதிரி, ஏன்னா எப்பவுமே ஒரு விழிப்புணர்வோட நம்ம இருக்க முடியும். இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ், கம்ப்ளைண்ட்ஸ் இதெல்லாம் இல்லைன்னா ஒவ்வொரு நொடியும் நாம நான் ஜட்ஜ்மெண்டலா ஒரு விட்னஸா ஒரு விழிப்புணர்வோட இருந்தா நம்ம வந்து நிறைய அன்பு நாம ரிசீவ் பண்ணுவோம். முதல்ல நம்ம அன்பு நமக்கு கிடைக்கும். சோ இல்லைன்னா நாமளே நமக்கு ஒரு எனிமி மாதிரி நிறைய கெட்ட எண்ணங்கள் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு நம்மளே நமக்கு கெடுதல் செஞ்சுட்டே இருக்கும். அதே போல மேலேயும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடக்கூடாது. அதுக்குள்ள இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணி அவங்களை என்கரேஜ் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு அது வந்து பெருசா தோணு, அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். சோ அவர் எப்பவுமே நீ வந்து சரியில்லை, எல்லார்கிட்டயும் எல்லார்கிட்ட இருந்து எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வருது, நீ வந்து மாறணும், என்னைக்குமே அவர் வாயில இருந்து நாங்க கேட்டதே கிடையாது. சோ அப்படி நாமளும் ஆகணும். சோ நம்ம எனர்ஜி வந்து ஆற்றல் வந்து அதிகமாக ஆக ஆக நாமளும் இதுல இருந்தெல்லாம் வெளியே வரலாம். சோ அதே போல யாரோட வாழ்க்கையிலும் நாம தலையிடக்கூடாது. சோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மத்தவங்க அப்படின்னு சொல்லும் போது யாரெல்லாம் வராங்க அதுலன்னா, என் புருஷன், என் குழந்தைங்க, எங்க பெற்றோர்கள், எங்க இதுக்குள்ளேயும் நாம இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது. சின்ன கதை சொல்றேன். ஒரு ஆமை வந்து ரோட்ல மெதுவா போயிட்டே இருந்தது. அது சோ ஒரு வண்டி வந்து பெரிய லாரியோ பஸ்ஸோ ஏதோ ஸ்பீடா வந்துட்டு இருக்கு. சோ அது வந்து ஒரு குருவும் ஒரு சிஷ்யனும் அந்த ரோட்ல நடந்துட்டு போயிட்டே இருக்கும்போது சிஷ்யன் வந்து கவனிக்கிறாரு, ஐயோ இந்த ஆமை இவ்வளவு சின்ன மெதுவா போகுதே, அந்த வண்டி வந்தா ஏறிடுமே, அது சத்திடுமே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆமை எடுத்துட்டு ஓரமா வச்சுட்டாரு, ரோடுக்கு ஓரமா வச்சுட்டாரு. சோ அப்போ அந்த வண்டி வந்து பாஸ் ஆயிடுச்சு. அது அப்போ அந்த ஆமை வந்து காப்பாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாரு. குருஜி கூட இதை பார்த்தாரு இல்லையா, என்ன ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவாரு, என்ன நல்ல வேலை செஞ்ச, நீ ஒரு உயிரை காப்பாத்துன அப்படின்னு சொல்லிட்டு அப்ரிஷியேட் பண்ணுவாருன்னு நினைச்சாரு. அப்ப குருஜி என்ன சொன்னாருன்னா, திட்டுனாரு, நீ ஏன் அந்த வேலை பண்ண அப்படின்னு திட்டினாரு. ஏன் சாமி, நான் நல்லது தானே பண்ணேன், இந்த ஆமை உயிர் காப்பாத்திட்டே இல்லையா அப்படின்னா, இல்ல அந்த ஆமை வந்து அந்த வண்டி கீழே விழுந்து சாகணும்னு நினைச்சிடுச்சு, நீ வந்து அதனோட வாழ்க்கையில அதனோட டெசிஷன்ல நீ தலையிட்டுட்ட, அதை வந்து எடுத்து ஓரம் வச்சுட்ட அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, அதை பத்தி எல்லாம் தெரியாது, இருங்க திருப்பி நான் எடுத்துன்னு போய் நடு ரோட்ல வைக்கிறேன்னு சொல்லிட்டு திருப்பி எடுத்துன்னு போய் நடு ரோட்ல வைக்க போனா திருப்பி திட்டினாரு குருஜி. ஏன் நீங்க தானே சொன்னீங்க அது வந்து தன்னோட இது வாழ்க்கையை முடிக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு நான் தள்ளிட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அது சரி பண்ணணும் இல்லையா அப்படின்னா, இல்ல நீ எடுத்து ஓரமா வச்ச பிறகு அது வந்து தன்னோட டெசிஷன் மாத்திக்கிட்டு இப்போ வாழணும்னு நினைக்குது, நீ ஏன் எடுத்துன்னு போய் திருப்பி நடு ரோட்ல வைக்கிற அது அப்படின்னு. சோ அது போல இருக்கும் நம்மளோட செயல்கள். சோ எல்லாரோட வாழ்க்கையிலும் நம்ம தலையிட்டுட்டே இருப்போம். என் குழந்தை எனக்கு தெரியும், நான் தான் வழி காட்டணும், நான் சொல்ற மாதிரிதான் கேட்கணும், நான் சொல்ற படிப்பு தான் படிக்கணும். குழந்தைக்கு மேல நம்ம ஆதிக்கம் காட்டணும்னு நினைப்போம், புருஷன் மேல ஆதிக்கம் காட்டணும்னு நினைப்போம், பொண்டாட்டி மேல ஆதிக்கம் காட்டணும்னு நினைப்போம். ஒவ்வொருத்தரும் அவங்களோட லைஃப் டிசைன் வேற, அவங்களோட லைஃப் லெசன்ஸ் வேற, அவங்களோட லைஃப் பர்பஸ் வேற. எல்லாம் ஒன்னா குடும்பமா ஏன் வர்றாங்கன்னா ஒருத்தரை ஒருத்தரை உதவி பண்ணி அவங்களோட பாடங்களை அவங்க கத்துக்கிறதுக்காக வருவாங்க. லாஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா நோ காசிப். காசிப்னா என்னன்னா தேவையில்லாத பேச்சு. சோ இது வந்து காசிப்ன்றது வந்து ஆன்மாவுக்கு கேன்சர் போல. சோ தேவையற்ற பேச்சு பேசவே கூடாது. ஒரு ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேரும் பேசுறாங்கன்னா ஒருத்தரை பத்தி ஒருத்தர் பேசிக்கலாம், இல்லாத மூணாவது அவங்க பத்தி பேசுவாங்க பாருங்க, அது காசிப். நம்ம எப்ப பேசினாலும் சத்தியம் மட்டும்தான் பேசணும். நம்ம பேசும்போது நம்ம பேசுற பேச்சுனால யாருக்காவது உதவும், யாருக்காவது நன்மை நடக்கும்னாதான் மட்டும்தான் பேசணும். அண்ட் உள்ளது உள்ளபடி பேசணும். யாரு வந்து நம்ம வந்து சரியில்லை அவங்க கரெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்ககிட்ட நேரடியா தைரியமா சொல்லணும். வாழ்க்கையில நாம வெற்றி பெறணும்னா இதெல்லாம் செய்யவே கூடாது. No complaint, no judgement, no conclusion, no interference and no gossip. இதெல்லாம் செய்யலைன்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். Thank you.